அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். என் பெயர் த்ரிஷா செபாஸ்டின். நமது பள்ளியில் மூன்றாம் நிலையில் படிக்கிறேன். நான் தாய்மொழியில் கல்வியின் பற்றி பேசப் போகிறேன். அனைவருக்குமே தன் தாய்நாட்டோட ஒரு தொடர்பு வேண்டும். தொடர்பு கொள்ள ஒரு தாய்மொழி வேண்டும். அது சரியாக சொல்ல ஒரு தாய்மொழி கல்வி வேண்டும். என் தாய்மொழி தமிழ். எனக்கு ஏன் தாய்மொழி கல்வி வேண்டும்? இப்போ சாப்பிட போகிறேன், எப்படி இருக்கீங்க? இதுதான் என் தமிழ் பேச்சு. அம்மாவும் அப்பாவும் திருத்தம் செய்வார்கள். எனக்கு வித்தியாசம் தெரியாது. எழுத்துக்கள் தாண்டி வார்த்தைகள் படிக்கும்போது தான் எனக்கு வித்தியாசம் தெரிகிறது.
நான் தமிழை
நான் தமிழை
சரியாக
சரியாக பேச அது இப்போ ஹேரி பாட்டர் புத்தகம் திரைப்படமாக வருது. எனக்கு புத்தகம் படித்து திரைப்படம் பார்க்கலாம், இல்லை திரைப்படம் பார்த்து புத்தகம் படிக்கலாம். ஏன்னா எனக்கு ஆங்கிலம் பேசவும் படிக்கவும் தெரியும். சங்கமத்தில் தெருக்கூத்து பார்த்தேன். அது சிலப்பதிகாரம் என்று ஒரு இலக்கியம் என்று சொன்னார். அது புத்தகம் எனக்கு படிக்க ஆசை. அதுக்கு எனக்கு தமிழ் கல்வி வேண்டும். எனக்கு கவிதை கட்டுரைகள் எழுத வேண்டும், காவியங்கள் படிக்க வேண்டும்.
காப்பியங்கள் படிக்க வேண்டும் என்பதெல்லாம் எனக்கு என் அம்மா எழுதும் கவிதைகள், கட்டுரைகள், கடிதங்கள் படிக்காவது எனக்கு தமிழ் கல்வி வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
தமிழோட இயல், இசை, நாடகம் இது எல்லாத்தையும் புரிஞ்சு படிக்கணும்னு ரொம்ப அழகா சொன்னாங்க. அவங்களுக்கு இன்னொரு முறை பலத்த கைதட்டல். நன்றி. அடுத்த பேச்சாளர் லக்ஷன்யா.